எங்கே வந்திருக்கோம்?
எங்க போறோம் ராகா? இங்கே பார்த்து சொல்லு, எங்க போறோம்?
செம்பத்தோப்பு போகிறோம்.
செம்போத்தோப்பு போறோம்.
செம்பத்தோப்பு வந்தாச்சு.
இப்பதான் உள்ள வந்திருக்கோம். இந்த பாலத்தை கிராஸ் பண்றோம்.
பேக்கில் காட்டு, பேக்கில்
இந்த இதுதான் பாலம் கிராஸ் பண்றோம்.
பேக்கில் காட்டு
தண்ணி நிறைய போதியா, அந்த குளிச்சுட்டு இருக்காங்க பாருங்க எல்லாரும்.
மகா, பேக்கில் எடு மகா. எங்கே வந்திருக்கோம்? பேச்சியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். எங்கே வந்திருக்கோம்? பேச்சியம்மன் கோயில் வந்திருக்கோம்.
பேசியம்மா இல்லையா?
பேச்சியம்மா இல்லை, பேச்சியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம்.
வந்தாச்சு. ஆட்டோ போகுது. க்ரௌட் அன்னைக்கு சண்டேனால நிறைய பேர் வந்திருக்கிறாங்கண்ணா.
ஆமாம்,
இந்த பாருங்க, இதான் கோயில். இங்கே கூட ஏதோ ஒரு படம் எடுத்திருக்காங்களே, என்ன படம்? குட்டி புலி. குட்டி புலியா?
இங்கே என்னடி படம் எடுத்தாங்க?
குட்டி புலி சீன் இங்கே அந்த சீட்டு குலுக்கி போடுவாங்க பார்த்தியா, அந்த சீன் இங்கே தான் எடுத்திருக்காங்க.
யாருக்கு?
என்ன கடையெல்லாம் வச்சிருக்காங்களா? அணில் அணில். சரிப்பா போவோம் வா.
எங்கே வந்திருக்கோம்? செம்பத்தோப்பு வந்திருக்கோம். மகா
சாப்பாடு. ராவ இங்கே பாரு, அழக்கா போயா தள்ளி.
இங்கே பாரு ராகவன், இங்கே பாரு ராகவன், இங்கே பாரு.
உள்ள வந்தாச்சு. அங்கிருந்து பார்க்கும்போது நிறைய
ஃபேமிலிஸ் இங்கே பாருங்க, கட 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 கடன்னு ஓடிக்கிருக்கு.
செருப்பு.
செருப்பு காலில் போடு. ராகவன் இங்கே பாருப்பா. எப்பா எந்திரிச்சு இங்கே பாரு. கீழே போட்டு, கீழே போட்டு.
அந்த கூமாப்பட்டி சாங் என்ன வருவாங்க? யாராவது பாட்டு பாடு.
வாங்க கூமாப்பட்டி.
கூமாப்பட்டி சொல்லு, எப்படி பண்ணணும் அது சொல்லு.
சரி எந்திரி எந்திரி எந்திரி. வாங்க போவோம், உள்ளே போவோம். மோத வாசனை பாட்டொன்று கேளு கண்ணம்மா. இங்கே பாரு லூசு. ராகவன் இங்கே பாரு. வெயில் அடிச்சாதான் மகா தண்ணியில் குளிக்க நல்லாயிருக்கும்.
மழை பெய்தா நல்லா இருக்குல்ல.
மேடம் குட்டிமா, குட்டிமா என்ன செய்றீங்க குட்டிமா?
குளிக்க வந்திருக்கோம். நீ
வீட்டில் குளிக்கலை, ஒரு மாசமாக குளிக்கலை.
வெளுத்துருவேன். நீ தீபாவளிக்கு குளிச்சதே சொல்றியா?
தீபாவளி இப்போ 10 நாள் தானே ஆகுது, நீ ஒரு மாசமாக குளிக்கல.
நீ பார்த்த மாட்டணும்.
வா, செருப்பு பறக்காத மகா, வேற செருப்பு வாங்கி தரேன் வா மகா.
செருப்பு அந்துருச்சு.
வாங்க, என்னத்தை பார்த்துக்கிருக்கீங்க? மேலே ஏறுங்க குட்டிமா, மேலே ஏறுங்க.
செருப்பு மாட்டிக்கிடுங்க குட்டிமாவா?
வா மேலே வா. நல்லா பேக்கை வேறு ஊசி பாசி வைக்கிற மாதிரி போட்டுக்கிட்டு சைடில்.
நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா? எங்க ஸ்ரீவில்லிபுத்தூர்.
ஏங்க?
நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர். எந்திரிப்பா. அவனுக்கு அவ்வளோதான். சரி இங்க இருக்கட்டும், அவன் வந்து பிக்கப் பண்ணிக்கலாம்.
சரி வாங்க போவோம்.
மஞ்சள் சாரிக்கு ஒரு கல் எடுக்கணுங்க. வா இங்க பாரு, அப்பா பாரு, உள்ள போய்கிட்டே இருக்கோம்.
எங்கே வந்திருக்கோம்? அப்போ எங்கே வந்திருக்கோம்?
எங்க வந்திருக்கோம்? எந்திரிப்பா. கல் கை உனக்கு காமி அங்க
குரங்கு தான்மா காமிச்சுக்கிருக்கேன்.
அந்த குரங்கு ஒரிஜினல் குரங்கு காமி. ஜஸ்ட் இங்க கட்டு, இங்கிட்டு காமி. ஃப்ரண்ட் கேமராவை பேசு.
ஆ பேசு.
ஜஸ்ட் மிஸ்னா சாப்பாடை கொட்டிட்டு போயிருக்காங்க. கைஸ், கவர்ல வச்சிருந்தோம். எடுத்துட்டு பேசுறல வீட அவர் கள்ளத்துக்கு இறந்துச்சு, குரங்கு மட்டும் ஓடிடுச்சு, கவர் விட்டுட்டு ஓடிடுச்சு. இப்ப சாப்பாடு ஃபுல்லா போயிருந்திருக்கோம்.
இந்த வந்தேன் வந்து சாப்பாடு எடுத்து போனேன்.
இவன் இல்ல.
இந்தா அவ கை நீட்டு.
அவங்கள்ட்ட எங்க இருக்கோம்? இல்ல, அந்த பக்கமா இருக்காங்க.
அப்பா என்ன வரல, உங்க அண்ணனை வர சொல்லுங்கன்னு சித்தரை சொல்லிவிட்டேன்.
அது வரைக்கும் நம்ம இங்க சுத்திக்கிட்டு இருப்போம்.
ஏய், அது அந்த பையன் போட்டிருக்கேன், அதை நிற்கிறது.
இங்கிட்டு வா ராகவம்மா. இன்னொன்று கொடுக்க போறியா? கொடு கொடு. இரு சாப்பிட்டு வாங்கிக்கிறோம்.
போதியா? இல்ல நீ வாடா. வீட்டுக்கு போ, வீட்டுக்குண்ணா. நீ எடுக்கிறதுக்குள்ளே உன் பாக்கெட்ல இருந்து எடுத்துட்டு போக கூடாது.
சும்மா இருமா. குடியா குடியா. இந்தாங்க சொல்லு. உட்காரு. என்னை இழுத்து புள்ள ஓட்டுருவ. உட்காரு உட்காரு.
ராகா இங்க பாரு.
இவனை பாரு மகா, உக்காந்தாதான் மகா நினையும். உட்காரு மகா, உட்காரு மகா. ராகவ இங்க பாரு, நல்லா இருக்கா?
ஜில்லுன்னு இருக்கு. போ கொஞ்சம் இரு. சும்மா போ. ராகவ் நல்லா இருக்கா? என்னப்பா செருப்பு கழட்டக்கூடாது, அம்மா செருப்பு போட்டு போகுது பாரு. அப்படியே உள்ள போ. மகா இழுத்து போட்டு அப்ப இங்கிட்டு வா. தம்பிங்க வாடா. அப்படி போமா. இப்போதான் ஃபேமிலிஸ் குளிச்சோம்.
ஏய், திறக்கூடாது, திறக்கும் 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 திறக்கும்.
நண்டை தொடக்கூடாது. நண்டை காட்டு, நண்டை காட்டு, நண்டை காட்டு, நண்டை காட்டு. இங்க கூட, இங்கே கூட அப்பா காட்டுறேன்.
கடிக்காதா?
அது இது கொடுக்கு பட்டா கடிக்கும்.
ஒரே ஒரு நண்டு பிடிச்சிருக்கோம். இன்னும் ஒரு 4-5 கடிச்சா ரசம் வச்சிடலாம். நண்டு ரசம்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
போன தடவை வரும்போது நண்டு நிறையா பிடிச்சி ரசம் வச்சோன்னே நல்லா இருந்துச்சு, காரசாரமாக.
பிடிச்சி பிடிச்சிக்கோ அம்மா, நல்லா பிடிச்சிக்கோ.
எங்கள் அண்ணி வச்சு கொடுத்தாங்க. குளிச்சாச்சு ஃபேமிலி. இப்போ சாப்பிட்றது போகிறதுக்கு தேடிக்கிட்டு இருக்கோம். குளிச்சாச்சு. ஏன் இப்படி திறக்கக்கூடாது?
எறும்பு. ஓகே ஃபேமிலிஸ், வாங்க போயிட்டு ஏதாவது ஒரு பிளேஸ் செலக்ட் பண்ணிட்டு சாப்பிடுவோம்.
வாங்க போலாம். இப்போ ராகவுக்கு வந்து ஃபஸ்ட்டு ட்ரெஸ்ஸு மாற்றணும். ட்ரெஸ்ஸு மாற்றிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடணும்.
சரி ஓகே.
ம்
சரியா.
போயிடுச்சியா? இருக்கா? காணும்.
தண்ணி கலக்குமா தெரியாதே.
இந்த போது போது போது.
பக்கத்தில் வா.
இரு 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 இரு. அப்பா நண்டு எடுக்கு, நண்டு எடுக்கு. எங்கேயா இருக்கு?
நானும்
அங்கிட்ட அம்மா போயிடுச்சான்னு பாரு.
இன்னொரு நண்டு ஃபேமிலி, 3 நண்டு பிடிச்சாச்சு. இந்த இருக்க தெரியுதா உங்களுக்கு? பாத்தடியா மெதுவா. இது ஒரு நிமிஷம் அப்படியே வச்சு.
கடி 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 குடு.
சரியான நண்டா இருக்கு. சரி கவரில் போடு. ஒரு பெரிய கவராக இருந்தால் நல்லாயிருக்கும். அது சாப்பாட்டை உள்ளே எடுத்து ஏரியா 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 ஏரியா. இங்கே வருங்க, அழகா தெரியுது வருங்க நண்டு ஓடுது வரும். ஆ உள்ளே போடுப்பா.
ஏம்மா அந்த கேரி பையன் கிழிச்சிருமா.
அது லேஸ் பாக்கெட்டுக்குள்ளே போட்டு தான் உள்ளே போட்டிருக்கு. உள்ளே போடியா? அப்படி ஓய் இங்கே பாரு.
யாரியா? மகா மகா. ஓகே ஃபேமிலி,
இங்க பாருங்க ராகவ் படுத்துட்டான்.
எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. அவ்வளோதான், வீட்டுக்கு போயிட்டு
சாப்பாடு போட வேண்டியதான்.
வெயில் அடிக்கிறதுனால ஒரு மாதிரி டல்லாக இருக்கு. நல்லா வெளில கிளம்புறேன். ஓகே ஃபேமிலிஸ், அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.
ஆனால் இங்கே ஃபோட்டோ ஷூட்டுக்கு நல்லா பிளேஸு.
பாய்.
யாரும் வந்தீங்கன்னா இங்கே ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம். Super place. நல்லா இருக்கும். பிளேஸ் நல்லா இருக்கும். Okay families, bye.
பாய்.